நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருவதை தடுக்க சோதனை சாவடிகளில் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பேட்டி. நீலகிரி மாவட்டத்தில் இரவு நேர ஊரடங்கு குறித்தும் சுற்றுலா பயணிகளின் வருகையை முற்றிலுமாக தடுப்பது குறித்தும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், நீலகிரி மாவட்டத்தில் இரவு நேர ஊரடங்கு பாதுகாப்பு பணியில் 24 சோதனை சாவடிகள் அமைத்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இரவு நேர பாதுகாப்பு பணியில் 250க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 1ஆம் தேதியிலிருந்து தற்போது வரை முகக்கவசம் அணியாமலும் சமூக இடைவெளி கடைபிடிக்காதவர்கள் என 9 லட்சம் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா நோக்கத்தோடு நீலகிரி மாவட்டத்திற்கு வர தடை விதிக்கப்பட்டுள்ளதால் மாவட்டத்தின் முக்கிய சோதனை சாவடிகளான பர்லியாறு, குஞ்சப்பண்ணை, கக்கநல்லா உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் கூடுதல் காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். சமூக வலைதளங்களில் போலி கணக்குகள் தொடங்கி பணம் கேட்பது, பரிசு விழுந்துள்ளது என வரும் குறுஞ்செய்தி வருவது அதிகரித்து வருகிறது. இதனை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் இதுகுறித்து புகார் அளித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் தெரிவித்தார்.
நீலகிரி மாவட்டத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை மற்றும் விழிப்புணர்வு முகாம்கள் போதுமான அளவு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஒரு வாரத்தில் மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் காவல்துறை சார்பாக விழிப்புணர்வு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு வழக்குகள் 4262 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 9 லட்சம் ரூபாய் ஃபைன் வசூலிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகள் வருகை தடுக்கப்பட்டுள்ளதால் மாவட்ட எல்லைகளில் போதுமான சோதனை சாவடிகள் நிறுவப்பட்டு காவலர்கள் நியமிக்கப்பட்டு கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். காவல் நிலையங்களிலும் வரும் மக்கள் அனைவரும் கோவிட் சம்பந்தமான பிரின்சிபல் ஃபாலோ பண்ணப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காவலர்கள் அனைவருக்கும் முதல் கட்ட வேக்சினேஷன் பண்ணப்பட்டு இரண்டாம் கட்ட வேக்சினேஷன் போடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நகரத்தில் இரவு நேரங்களில் ஊரடங்கு கட்டுப்பாடுகள் கடுமையாக பின்பற்றப்படுகிறது. போதுமான இடங்களில் 27 இடங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு காவலர்கள் பணியை அமர்த்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஓகே. ஊட்டி மாவட்ட நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா பயணிகள் வருவது தடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாவட்ட எல்லைகளில் பர்லியார், குஞ்சப்பனை, கக்கநல்லா மற்றும் கேரள எல்லைகளில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு போதிய காவலர்கள் நியமிக்கப்பட்டு உரிய சோதனைக்கு பின்பே அனுமதிக்கப்படுகின்றனர்.
பொதுவாக ஆன்லைனில் ப்ரைஸ் விழுந்ததாகவோ இல்லை மணி தருவதாகவோ வரும் எந்த ஒரு விளம்பரங்களை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம். முறையாக அதை விசாரணை செய்து காவல்துறையிடம் புகார் அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பொதுமக்கள் ஏதாவது தெரிய வரும் பட்சத்தில் காவல்துறையோடு உடனடியாக புகார் அளிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.